Evening friends, இந்த ஆடியோவில் நம்ம இந்த PARADEEP PHOSPHATE அப்படின்ற இந்த ஷேரை பற்றி பார்க்கலாம். இது இப்போ வந்து வாங்கக்கூடிய அந்த கணிசமான தொகையில் இருக்குது. ஒரு நிமிஷம், இது லோடு ஆகிட்டுருக்கு. PARADEEP PHOSPHATE நம்ம இப்போ பார்க்கலாம். PARADEEP PHOSPHATEோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் இதோட PE ratio 17.35 இருக்குது. அதாவது ரொம்ப ஓவர் வேல்யூடும் இல்லை, ரொம்ப சீப்பான விலையிலையும் இல்லை. இப்போ இந்த PE ratio பார்த்தா PEG per earning growth ratio வந்து 0.07 இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ஃப்யூச்சர் நல்லா வளர்ச்சியாக இருக்கும், அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இந்த PEG ratio பார்த்தா ROE return on equity 13.83, அதாவது 14% இருக்குது. ஸோ லாபகரமாக தான் இருக்குது இப்போ வரையும். ஸோ அதுவும் நல்லா இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தா 56% FIIs வச்சுருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஒரு 32% வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ரெண்டு பேரோட இதுவும். இப்போ இந்த ஃபண்டமெண்டல் இப்போ நான் பார்த்தது வரையும் இது எதுக்கு சூட்டபுள்னு கேட்டிங்கன்னா, நீண்ட கால முதலீட்டுக்கு ரொம்ப சூட்டபுளான ஒரு ஷேர் தான் இந்த PARADEEP PHOSPHATE. இதோட டெக்னிக்கல் பார்க்கலாம். டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா RSIயில் 21 இருக்குது. ஓவர் சோல்டு ரீஜனில் இருக்குது. ரொம்ப அதிகப்படியாக வந்து ஓவர் சோல்டு ரீஜனில் வந்துடுச்சு இந்த ஸ்டாக்ஸு. இதை ஷார்ட் டேர்மில் நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம தோணுச்சுன்னா, ஷார்ட் டேர்மில் இது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகம், கீழே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த PARADEEP PHOSPHATE. So இதை ஷார்ட் டேர்முக்கெலாம் இதை யூஸ் பண்ண முடியாது இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்டேஜில். சரி, ஒரு நீண்ட கால முதலீடில் பார்க்கலான்னா, நீண்ட கால முதலீடு பண்ணும்போது இது புல்லிஷாக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது இந்த PARADEEP PHOSPHATEல். இதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட் எப்படி இருக்கும், இதுக்கு ரெசிஸ்டன்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து ஒரு நிமிஷம், இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் வந்து 167 இருக்குது. இந்த 167 இருந்து இது இன்னும் இறங்கிறதுக்கு எவ்வளோ தூரம் வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 150 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. 150, அதாவது எடுத்தோடனே 150லாம் வராது. இப்போ 167 இருக்குன்னா ஒரு 160 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும், ரெண்டாவது 180 செகண்ட் சப்போர்ட்டாக இருக்கும். இல்லை எப்போயுமே மார்க்கெட் நம்ம நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். அப்போ அந்த மாதிரி ஸ்டேஜில் இதுக்கு ரெசிஸ்டண்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேருந்து 167 இருந்து இவன் மேலே ஃபர்தராக மேலே போச்சுன்னா 175 அது வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட் வந்து 224 தான் இருக்குது. ஸோ ஆனால் இதை நீண்ட காலத்துக்கு நம்ம வெயிட் பண்ணோம்னா, இப்போ இருக்கிற இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வாங்குறோன்னு ஒரு கண்ணோட்டத்துக்கு வரோம் அப்படி வச்சுப்போமே. இப்போ வாங்குகிறோம், நாளைக்கு வாங்கணும்னு நினைக்கிறோம். இது இங்கேருந்து நம்ம லாங் டைம் தான் யூஸ் பண்ண போகிறோம், இப்போ இது ஃபர்தராக கீழே இறங்குனாலும் பரவாயில்ல அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கவங்க மட்டும்தான் நாளைக்கே கூட இதை கன்சிடர் பண்ணலாம். இல்லை நான் ஒரு வந்து எனக்கு வந்து லாஸஸே வரக்கூடாது, மினிமம் தான் லாஸ் வரணும் அப்படின்றவங்க இன்னும் இது கரெக்ஷன் கீழே இறங்கும் போது நான் சொன்ன மாதிரி ஒரு 160 150லாம் வரும்போது அங்கே போய் வாங்கலாம், அங்கே போய் அக்குமுலேஷன் பண்ணலாம். இல்லை நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கேன், எனக்கு லாஸஸில் இருக்குன்னா இது மறுபடியும் அகைன் 150 160 எல்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே அக்குமுலேஷன் பண்ணலாம். இப்படி தான் நம்ம இதை செக்ரிகேட் பண்ணிக்கணும். இப்படி பண்ணால் மட்டும்தான் வாங்கி வச்சுருக்கவங்க லாஸில் இருந்தால் கூட மினிமம் லாஸில் அது குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அக்குமுலேஷன் பண்ணும்போது புதுசாக நான் என்ட்ரு தான், புதுசாக தான் நாளைக்கு தான் வாங்கவே போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல கொஞ்சமாக வாங்கலாம். அவன் 180லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் வாங்கலாம். இல்லை சார் நான் ஒரு 5-6 வருஷத்துக்கு இதை பார்க்கவே போகிறதில்ல, வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு தோன்றவங்க நாளைக்கு இந்த இடத்துலையே ஒரு 100 ஷேர் வாங்கி விட்டுடலாம். அது அங்கேருந்து மேலே போச்சுன்னா இல்லை கீழே போச்சுன்னா அதை பற்றி கவலையே கிடையாது. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப கீழே போச்சுன்னா அங்கே போயும் வாங்க போகிறாங்க. ஸோ இந்த ப்ராசஸை தான் லாங் டேர்மில் அவங்க கண்டினியூஸாக பண்ண போகிறாங்க. இறங்க இறங்க வாங்க போகிறாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த டியூரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அது ப்ராஃபிட்டில் இருந்தால் ப்ராஃபிட்டை புக் பண்ண போகிறாங்க. இது லாங் டேர்ம். லாங் டேர்மில் இருக்கிற ஒரே ஒரு பார்வை இதுதான், இறங்கும் போது வாங்கணும். ஆனால் எல்லா டைமும் இறங்கும் போது வாங்கிறதுக்கு காசு இருக்குமா அப்படின்ற கொஷின் மார்க் தான் ரீட்டைலர்ஸ்க்கு 100க்கு 100% இருக்கிற ஒரு கேள்வி. அப்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மொத்தமாக வாங்க முடியாது. அதனால தான் 5, 10, 15, 20 அப்படின்ற குவான்டிட்டியில் லாங் டேர்முக்கு வாங்கணும் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற காசுனா share market டுக்கு நம்ம எந்த ரீட்டைலரில் எந்த நடுத்தர ஃபேமிலியில் share market டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்குறோம்?
ஒரு 0.01% கூட இருக்காது 100க்கு. ஏன்னா வர்றதே நமக்கு கைக்கு கரெக்டாக இருக்கும். வாடகை கொடுக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அதை கட்டணும், இதை கட்டணும்னு, காய்கறி வாங்கணுன்ட்டு, கேஸ் கொடுக்கணும், இபி கரண்ட்டு கட்டணும், இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது. இதில் ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு நம்ம எங்கே ஒதுக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம்? அது சாத்தியமே கிடையாது. ஸோ அதனால தான் கிடைக்கும்போது நம்மளோட அத்தியாவசிய தேவைக்கான இருக்கிற செலவை குறைச்சிட்டு அதில் ஒரு 2-3 ஷேரை வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை தான். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறது தான் மிகப்பெரிய டிஃபிகல்ட்ஸ். என்னங்க இந்த ஸ்கூல் பசங்களை நம்ம கேட்போம்ல, ஏன்டா இந்த புக்கு தானடா, இந்த புக்கை வருஷத்து ஃபுல்லாக படித்தா பாஸ் பண்ணிட முடியாதா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. ஆனால் அது இறங்கி படிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் அதோட கஷ்டம். அதே சுச்சுவேஷன் தான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டிஸ் வரதான் செய்யும். அதை நம்ம கன்சிடர் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றுற அந்த பக்குவம் 85 பேர்கிட்ட இருக்காது, 15 பேர்கிட்ட தான் இருக்கும். அதுவும் அது வாழையடி வாழையாக அவங்க அப்பா காலத்துலேருந்து அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் இருந்தால் மட்டும்தான் அவங்களாம் வருவாங்க. இப்போ என்னுடைய பேக்ரவுண்டில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஷேர் மார்க்கெட்னால் என்ன தெரியாது. எங்கள் தாத்தா காலத்தில் சுத்தம், அதுக்கு முன்னாடி சுத்தம். ஸோ ஷேர் மார்க்கெட்டுன்ற நாலேஜு எனக்கு தான் இப்போ இருக்குது. இன் ஃப்யூச்சர் என் பசங்களுக்கு வேணும்னா நான் சொல்லி கொடுக்கலாமே கண்டி, இனிமேல் தான் அது ஃபர்தராக என்னுடைய ஃபேமிலியில் டெவலப் ஆகும். ஆனால் 1972ல் 70ல் 60ல் 40லலாம் இதை பற்றி உணர்ந்தவங்க இப்போ பெரிய ஆளாக இருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அதை ஒரு கட்டுக்கோப்போடு அந்த ஸ்ட்ராட்டஜியை அந்த லாங் டேர்மை மெயின்டைன் பண்ணுறவங்களால மட்டும்தான் இன்றைக்கி கோடீஸ்வரன் அப்படின்ற இதுவில் நிற்க முடியும். அவங்களால மட்டும்தான் முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் பல பேர் பெரிய லெவலில் கோடீஸ்வராக இருக்கிறாங்க. ட்ரேடிங் பண்ணியெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. இது உண்மை தான். எல்லா யூடியூப்பில் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். ட்ரேடிங் பண்ணி லாபம் சம்பாதிச்சு பெரிய கோடீஸ்வரன் ஆனது எப்படின்னா தூறல் மாதிரி. ஆனால் பலத்த மழை அப்படின்றது தான் இன்வெஸ்டர்ஸ். அவங்கக்கிட்ட மட்டும்தான் பொருள் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க வச்சுருக்கிறது லாங் டைம். லாங் டேர்மில் அதுக்கு டிவிடெண்ட் கொடுப்பான், போனஸ் இருக்கும், இன்னும் அப்புறம் அந்த பைபேக் ஆஃபரு அது இதுன்னு என்னென்னமோ கொடுப்பான். ஸோ இதெல்லாம் லாங் டேர்மில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த ருசியை அனுபவிக்க முடியும். ஷார்ட் டேர்மில் இருக்கவங்களாலையும் முடியாது, ட்ரேடிங்கில் இருக்கவங்களாலையும் முடியாது. ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க அனுபவிக்கிறது ஒரே வேதனை என்ன? லாஸஸ். ஏன்னா செபியே சொல்கிறான் 11% தான் ஜெயிக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் தோக்குறாங்க. அந்த 11%லேயும் ஜெயிக்கிறவங்க டேக்ஸ் கட்டியே செத்துருவாங்க.
உண்மை அதுதான். ஸோ அப்போ அவன் என்ன லாபம் கொண்டு போவான்றது நம்ம புரிஞ்சிக்கணும். இந்த ஜேன் ஸ்ட்ரீட்டுன்னு ஒன்று, அவன் எவ்வளவோ இப்போ ஃபைன் கட்டினான், அவன் எவ்வளோ ஜெயிச்சுட்டு போனான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு அவன் ஃபைனும் கட்டிட்டு அதுக்கு டேக்ஸும் கட்டியிருப்பான். அப்போ அவன் என்ன வெங்காயத்துக்கு ஆடி இருப்பான், என்ன லாபம் வந்திருக்கும், இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணணும். இதுவே ஒரு இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ அதனால தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. ஏதோ பேச போய் எங்கெங்கேயோ போயிட்டோம். சரி, இந்த பிரதீப் பாஸ்பேட்டில் இது சப்போர்ட், இது ரெசிஸ்டன்ட், இதை தான் நான் சொன்னேன். இதை நம்ம லாங் டேர்ம் தான் இதுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். ஷார்ட் டேர்ம்லாம் இது பண்ணவே வேணாம். ஏன்னா இவன் இங்கேருந்து இன்னும் கூட கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சார்ட்டை செக் பண்ணி பார்த்தா ஓகேங்களா. இந்த பிரதீப் பாஸ்பேட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது நீண்ட கால முதலீட்டுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஷேரு. நான் ஒரு 150 வந்தால் நான் கூட இதில் வாங்கலான்னு ஒரு ஏம் இருக்குது. ஏன்னா எனக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதனால் இதை நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். ஒரு 160 வந்தாவே நான் அங்கேயே கொஞ்சம் ஷேர், ஒரு 20 ஷேர் வாங்கலான்ட்டு இருக்கேன். 150 வந்தால் ஒரு 80 ஷேர் ஆட் பண்ணலாம். ஸோ ஒரு ரவுண்டாக ஒரு 100 ஆக்கலாம் அப்படின்ற ஒரு ஏம் இப்போது எனக்கு மைண்டில் வந்திருக்கு. பார்க்கலாம். இந்த கரெக்ஷன் வரும்போது நான் கண்டிப்பாக வாங்க தான் போகிறேன். நீங்களும் நான் வாங்க போகிறேன்னா அது என்னோடய இண்டிவிஜுவல். இப்போ நீங்கள்லாம் வாங்குற மாதிரி இருந்தால் அது உங்கள் இண்டிவிஜுவல் தான். ஆனால் செபியோட ரூல் என்ன, அதை அந்த டிஸ்க்ளைமர், எந்த ஒரு ஷேரையும் வாங்குறதும் விற்கிறதும் உங்களோட தனிப்பட்ட முடிவாக இருக்கணும். இல்லைனா நிதி ஆலோசகர் அல்லது செபியால் அங்கீகரிக்கப்பட்ட ரிசர்ச் அனலிஸ்ட் இவங்களோட ஆலோசனையை கேட்கணும் அப்படின்வாங்க. அதை தான் நானும் சொல்ல போகிறேன். இப்போ நான் வாங்க போகிறேன்னா நான் தான் எல்லாமே, நானே ஆலோசகர், நானே ரிசர்ச் அனலிஸ்ட், எல்லாமே எனக்கு நானே. ஏன்னா நான் என் அக்கௌண்ட்டில் எனக்காக வாங்கிக்கிறேன். எனக்கு இது சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறதுனால நான் வாங்க போகிறேன். நன்றி, வணக்கம்.
வச்சுன்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க.